வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கீதா ரவி. தலைப்புச் செய்திகள். பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த மகளிர் சுய உதவிக்குழுவினருடன் குடியரசுத்தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உதகையில் இன்று கலந்துரையாடுகிறார். நாட்டு மக்களின் வாழ்வில் வளத்தை ஏற்படுத்தக்கூடிய திறன் சுற்றுலாத்துறைக்கு உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க வழங்கப்பட்ட உரிமத்தை மத்திய அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக இன்று வலுப்பெறக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புரோ கபடி லீக் போட்டியில் தமிழக அணி இன்று ஹரியானாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத்தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உதகை ஆளுநர் மாளிகையில் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த மகளிர் சுய உதவிக்குழுவினருடன் கலந்துரையாடுகிறார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நான்கு நாட்கள் அரசுமுறை பயணமாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உதகை வந்துள்ளார். இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு உதகை ஆளுநர் மாளிகையில் நீலகிரி மாவட்டத்தில் வாழும் பழங்குடியினர் சார்பாக அமைக்கப்பட்டுள்ள அரங்குகளை பார்வையிடுகிறார். அதனைத் தொடர்ந்து பழங்குடியினருடன் கலந்துரையாடுகிறார். பின்னர் பழங்குடியினரின் கலாச்சார நிகழ்ச்சிகளை காண உள்ளார். உதகையிலிருந்து சரவணன்.
குடியரசுத்தலைவர் தமது நான்கு நாள் பயணத்தின் ஒரு பகுதியாக நீலகிரி பயணத்தை முடித்துக்கொண்டு நாளை திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தின் ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றுகிறார். நாட்டு மக்களின் வாழ்வில் வளத்தை ஏற்படுத்தக்கூடிய திறன் சுற்றுலாத்துறைக்கு உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுற்றுலா தலங்களை மேம்படுத்த நாற்பது திட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் வெளியிட்ட சமூக வலைதள பதிவிற்கு பதிலளிக்கும் வகையில் பிரதமர் இவ்வாறு கூறியுள்ளார். சுற்றுலா கட்டமைப்பை மேம்படுத்த தனி கவனம் செலுத்தப்படும் என கூறிய பிரதமர், வியத்தகு இந்தியாவின் பெருமைகளை உலகின் பல்வேறு தரப்பு மக்கள் கண்டுகளித்து பயன்பெறுவதை உறுதி செய்ய தொடர் முயற்சிகளை அரசு மேற்கொள்ளும் என்று உறுதியளித்தார். பிரதமர் இன்று ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் நடைபெறும் பிஜேபி சார்பிலான சாலை பேரணியில் பங்கேற்று பொதுமக்களிடையே உரையாற்றுகிறார். ஒடிசா தலைநகர் புவனேஸ்வரில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தேசிய காவல்துறை தலைவர்கள் மாநாட்டை இன்று பிற்பகல் தொடங்கி வைக்கிறார். உள்நாட்டு பாதுகாப்பு, புதிய குற்றவியல் சட்டங்கள், கடலோர பாதுகாப்பு, சைபர் குற்றங்கள், மாவோயிஸ்ட் அச்சுறுத்தல், செயற்கை நுண்ணறிவு மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பத்திற்கு எதிரான சவால்கள், தீவிரவாத தடுப்பு ஆகியவை குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்படுகிறது. குடியரசுத் தலைவரின் சிறப்பு காவல்துறை விருதுகளும் இந்நிகழ்ச்சியில் வழங்கப்பட உள்ளன. பிரதமர் நாளை இம்மாநாட்டில் பங்கேற்கிறார். பிரபல வணிக நிறுவனத்திற்கு எதிரான குற்றச்சாட்டுகள் உள்ளிட்ட பிரச்சனைகளில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் நான்காவது நாளாக இன்றும் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன.
மக்களவை இன்று கூடியதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இப்பிரச்சனைகளை எழுப்பி முழக்கமிட்டனர். கேள்வி நேரத்தை சுமூகமாக நடத்த ஒத்துழைக்க கோரிய மக்களவைத் தலைவரின் கூற்றுக்கு யாரும் செவிமடுக்காமல் தொடர்ந்து அமளியில் ஈடுபடவே அவை முதலில் நண்பகல் வரையிலும் பின்னர் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையில் இப்பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த ஒத்திவைப்பு நோட்டீஸுக்கு அவைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் அனுமதி மறுக்கவே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கோஷங்களை எழுப்பி அமளியில் ஈடுபட்டதால் அவை நாள் முழுமைக்கும் இன்று ஒத்திவைக்கப்பட்டது. இரு அவைகளும் வரும் இரண்டாம் தேதி மீண்டும் கூடும். இளங்கலை மாணாக்கர் தத்தம் பட்டப்படிப்புகளை குறைந்த காலத்திலோ அல்லது கால நீட்டிப்புடனோ பயில்வதற்கான வாய்ப்புகள் விரைவில் வழங்கப்படும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு தலைவர் திரு ஜெகதீஷ்குமார் தெரிவித்துள்ளார். இதற்கான செயல்திட்ட நடைமுறைகளுக்கு பல்கலைக்கழக மானியக்குழு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். இதன்படி மூன்று ஆண்டுகள் அல்லது நான்கு ஆண்டுகள் பட்டப்படிப்பை குறுகிய காலத்தில் முடிக்கும் வகையில் செமஸ்டர் ஒன்றிற்கு கூடுதல் தரப்புள்ளிகள் வழங்க வகை செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் இளங்கலை பட்டப்படிப்பு கால நீட்டிப்பிற்கும் தரப்புள்ளிகள் அளிக்கப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க வழங்கப்பட்ட உரிமத்தை மத்திய அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். பிரதமருக்கு அவர் எழுதிய கடிதத்தில் சம்பந்தப்பட்ட மாநில அரசின் அனுமதியின்றி சுரங்க உரிம ஏலங்களை மேற்கொள்ளக்கூடாது என்று கூறியுள்ளார். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படும் அரிட்டாப்பட்டி கிராமம் ஒரு பல்லுயிர் பெருக்க வரலாற்று தலம் என்று கூறியுள்ள முதலமைச்சர் குடைவரை கோவில்கள், சிற்பங்கள், சமண சின்னங்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள், பஞ்சபாண்டவர் கல் படுகைகள் உள்ளிட்ட தொல்பொருள் நினைவு சின்னங்களுக்கு பிரபலமானது என்று தெரிவித்துள்ளார். இப்பகுதிகளில் சுரங்க நடவடிக்கைகள் மேற்கொண்டால் ஈடு செய்ய முடியாத சேதங்களை ஏற்படுத்தும் என்றும் கவலை வெளியிட்டுள்ளார். மக்கள் தொகை அதிகமுள்ள சுற்றுப்புற டங்ஸ்டன் தொகுதி கிராமங்களில் சுரங்கம் தோண்டுவது மக்களை வெகுவாக பாதிக்கும் என்றும் சுட்டிக்காட்டினார். எனவே டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டப்படுவதற்கான ஏலங்களை சுரங்க அமைச்சகம் மேற்கொள்ளக்கூடாது என்று பிரதமர் தலையிட்டு அறிவுறுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வேளாண்மை உழவர் நலத்துறையின் செயல்பாடுகளை சென்னை தலைமை செயலகத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். வேளாண் துறை திட்டங்களின் செயல்பாடுகள் மற்றும் அதன் முன்னேற்றம் குறித்து அதிகாரிகளிடம் அவர் கேட்டறிந்தார். மாநில வேளாண் துறை அமைச்சர் Thiru M R K Panneerselvam உட்பட உயர் அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி மூன்று அரசு மருத்துவ காலி பணியிடங்களுக்கு வரும் ஜனவரி ஐந்தாம் தேதி தேர்வு நடத்தப்படும் என மாநில மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு மருத்துவமனைகளில் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு மருத்துவர்களுக்கான பதவி உயர்வு வழங்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர் நல வாரியத்தில் மூன்றாயிரத்தி முன்னூறு பேர் உறுப்பினர்களாக இணைந்துள்ளதாக தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதில் இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு பத்திரிகையாளர்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். பத்திரிகையாளர்களின் நலன் காக்கும் பல்வேறு நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
கடலூர் மாநகராட்சிக்குட்பட்ட ஏனிக்காரன் தோட்டப்பகுதியில் மழைநீர் வெளியேற்றம் மற்றும் அங்கன்வாடி செயல்பாடுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சிபி ஆதித்ய செந்தில்குமார் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஈரோட்டில் மத்திய மாநில அரசுகளின் வரி விதிப்பிற்கு எதிராக நடைபெறும் கடையடைப்பு போராட்டத்தில் நூறு கோடி ரூபாய்க்கான வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளதோடு இரண்டு லட்சம் தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பை இழந்துள்ளதாக மாவட்ட தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. மாநில அரசின் சொத்து வரி, மின் கட்டண உயர்வு, மத்திய அரசின் ஜிஎஸ்டி உள்ளிட்டவற்றிற்கு எதிராக மாவட்டம் முழுவதும் ஐம்பதாயிரம் வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. சேலத்தில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தா தேவி இன்று தொடங்கி வைத்தார். இதில் நூற்றுக்கணக்கான மாணாக்கர் கலந்து கொண்டு போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்திச் சென்றனர். சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலுக்கு கன்னியாகுமரி மற்றும் நாகர்கோவிலில் இருந்து தினமும் சிறப்பு பேருந்துகள் இயக்கம் இன்று முதல் தொடங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு முதல் முறையாக கன்னியாகுமரி மற்றும் நாகர்கோவிலில் இருந்து பம்பா வரையிலும் தினசரி நான்கு பேருந்துகள் இன்று முதல் இயக்கப்படுகின்றன. இன்று மாலை சுமார் ஆறு மணிக்கு புறப்படும் பேருந்துகள் திருவனந்தபுரம், கொட்டாரக்கரா, பத்தனம்திட்டா, நிலக்கல் வழியாக நள்ளிரவு சுமார் ஒரு மணிக்கு பம்பாவை சென்றடைகின்றன. மறுமார்க்கமாக அங்கிருந்து நள்ளிரவு சுமார் ஒன்றரை மணி அளவில் கிளம்பும் பேருந்தானது காலை எட்டு மணி அளவில் நாகர்கோவில் மற்றும் கன்னியாகுமரியை வந்தடைகின்றன. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து புயலாக வலுப்பெறக்கூடும். இது வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம், புதுவை கடற்கரை பகுதிகளில் காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுவைக்கு அருகில் நாளை மதியம் புயலாக கரையை கடக்கக்கூடும். புயலாக இது கரை கடக்கும் பொழுது பலத்த காற்றானது மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும்.
விழுப்புரம் மாவட்டத்தில் புயல் மழையை எதிர்கொள்வது தொடர்பான அனைத்து துறை அதிகாரிகளின் ஆய்வுக்கூட்டம் ஆட்சித்தலைவர் திரு பழனி தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்நிலையில் கல்பாக்கத்தில் உள்ள பக்கிங்ஹாம் கால்வாயின் நீர் கடலில் செல்லும் வகையில் முகத்வாரம் வெட்டப்பட்டு வழி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மழை பெய்யும் போது தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் இந்நடவடிக்கை. திருச்சி ஆகாஷவாணியின் ஏ கிரேட் மிருதங்க கலைஞர் அமிர்தராஜ நல்லூர் திரு எம் முருகானந்தம் இன்று பணி ஓய்வு பெறுகிறார். முப்பத்தி நான்கு ஆண்டுகள் இவர் நிலையத்தில் பணியாற்றியுள்ளார். ப்ரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டங்களில் தமிழக அணி ஹரியானாவை எதிர்கொள்கிறது. மற்றொரு போட்டியில் குஜராத் அணி புனேயுடன் மோதுகிறது. இந்தோரில் நடைபெறும் சையது முஸ்தாக் அலி கோப்பைக்கான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் தமிழகத்திற்கு எதிராக டாஸ் வென்று முதலில் பேட் செய்யும் குஜராத் சற்றுமுன் நான்கு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி நான்கு ரன் எடுத்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த மகளிர் சுய உதவிக் குழுவினருடன் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உதகையில் இன்று கலந்துரையாடுகிறார். நாட்டு மக்களின் வாழ்வில் வளத்தை ஏற்படுத்தக்கூடிய திறன் சுற்றுலாத்துறைக்கு உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க வழங்கப்பட்ட உரிமத்தை மத்திய அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக இன்று வலுப்பெறக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புரோ கபடி லீக் போட்டியில் தமிழக அணி இன்று ஹரியானாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.